அவர் போனதுக்கப்புறம் பணமும் திருப்பி கொடுக்கல. அது கொடுக்க மாட்டாங்களே சினிமா லைனில்.
ஆமா, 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 ஆமா.
ம் கொடுக்க பாதி பணம் கொடுக்கல. விஷாலுக்கு ஒத்துக்கிட்டாங்க இவங்க. அது பணத்தை நான் செக் போட்டு கொடுத்துட்டேன்.
ம்.
அவரே நடிக்கலை, அவரே இல்லை, எதுக்கு நமக்கு அவருக்கு அவங்க பணம் வேண்டான்னு.
உங்ககிட்ட அவர் சார் இருக்கிற வரைக்கும், நீங்க சொன்ன மாதிரி இந்த இத்தனை வருஷ திருமண வாழ்க்கையில அவர் எந்த அளவுக்கு உங்களை அக்கறையா பாத்துக்கிட்டார்? நீங்க வளர்த்தத சொல்லிட்டீங்க, அவர் என்ன என்னை ஃபுல்லாவே பொண்ணு வளர்த்தாருன்னு. அதை தாண்டி அஹ், உங்களை எவ்வளவு
கண்டிப்பாக அவர் என்ன நல்லாவே வளர்த்தாருங்க. ஏன்னா எனக்கு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, இருபது வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன், அந்த ராஜா அண்ணாமலைபுரத்தில். அதுதான் அந்த வீடை விற்றுட்டு நாங்கள் இங்கே இந்த பக்கம் வந்தது. ப்ரெஷர் அதிகமாக போய் மயக்கம் போட்டு விழுந்துட்டு அங்கே ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணார். நைட்டு ஃபுல்லாக நினைவே வரல. அதுக்கப்புறம் தான் இன்னும் அதிகமாக போச்சு என் மேலே அவருக்கு. எங்கே போனாலும் ஷூட்டிங் போனாலும் கூட்டின்னு போக முடியாது, அப்படி ஆயிடுச்சு.
அவருக்காக நீங்க போல உங்களை கூட இருக்கணும்ன்றதுக்காக அவர் கூட்டிட்டு போனாரு.
ஆமாம், அவர் கூட்டின்னு போனது அப்படி தான்.